இப்போ தான் ஆன் பண்ணுறேன். ஆ சொல்லுங்கள்.
ஏட்டில் கிடக்கின்ற எழுகோடி மந்திரத்தால் நீர் என்ன கண்டீர்?
ம். ம். ம்.
ஆற்றில் கிடந்து கரை தெரியாமல் அலைகின்றோம்.
ஆ. ம். ஆ.
ஏழு கோடி மந்திரம் எல்லாம் படிக்கிற எல்லாம் செய்கிறோம், கடைசியில் நம்ம நாரி போகிறோம்.
ம்.
இதை படித்து என்ன புண்ணியம்? நாரி போகிறதுக்கும் புண்ணியமா?
ம்.
முதுகாட்டுக்கு தான் போயிடுறோம்.
ம்.
அப்படி போகாமல் இருக்க வேணும்னா என்ன செய்யணும்?
ம்.
அதுக்குள்ளே வழியை அதுக்குள்ளே இடத்த தேடி கண்டுபிடிக்கணும்.
ம்.
அப்படி சேர்ந்தாதான் அவன் நல்ல எண்ணம் சேர்ந்தார் போல், நல்ல கற்றோடு சேர்ந்தார் போல். கற்றோடு கற்றோடு சேர்ந்தால் தான் அந்த கற்றோட அறிவுகள் கிடைக்கும். கற்றோர் யார் அப்படிங்கிறத நாம் வெளிப்படுத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம அறிவை கொண்டு, நம்ம இடத்துல உள்ள குருவை கொண்டு தான் நம்ம கண்டுபிடிக்கணும்.
ம்.
நமக்கு குரு தான் மனம்.
ம்.
நம்ம குரு தான் கண்டுபிடிச்சி சொல்வார், அதை செய்யணும்.
ம்.
அதை செஞ்சவன் தான் மனுஷன்.
ம்ஹ்ம்.
மனிதன் தன்மணி, தன்னை மனிதனாக அவமானிக்கணும்.
ம்.
அப்போது அதுக்குள்ள வழிமுறைகளை பார்க்கணும். அது அதுக்குள்ள வழிமுறைகள் என்னன்னு பார்க்குற போது, யாரும் செயல்படாத, சொல்லாத, காட்டாத, வெளிப்படையாக வராத அந்த சித்த வித்தையை சுவாமி சிவானந்தர் தான் காட்டியிருக்கார், எவ்வித கட்டணமும் இல்லாமல்.
ம். ம். ம்.
அதனால் அதை போல் கற்றவரை அதை தேடி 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 கொண்டு போய் அவர் படித்த நூல்களையும் அவர் எழுத்த நூல்களையும் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறது தான் மனிதனுடைய தன்மை. அது என்ன அறிவிக்கப்பட்டது.
ம்.
யாரையும் வந்து மாற்று மாற்று பேச்சுக்கு வழி வழி வகுக்கிறது இல்லை. அவங்கவுங்களும் தன்னை தானே உணரணும். தன்னைத்தானே அறிவானாலும் தானவனே அறியலாம். தன்னை இருந்து இன்பம் முறை வெண்ணிலாவே ஒரு தந்திரன்னு சொல்ல வேண்டும் வெண்முறை. அதே போல் ஒரு தந்திரம் தான் இது. அதனால் யாரும் நல்லவங்களும் அல்ல, யாரும் கெட்டவங்களும் அல்ல. யாரையும் நம்ம மதிக்க கற்றுக்கணும். யாராக இருந்தாலும் நன்மதிப்பு கொடுத்து நல்ல வழியில் நம்ம நடந்துக்கணும். தன்னைத்தான் அறிவானானால் தான் அவனே அறியலாம்.
ஐயா, இப்போ இந்த சித்த வித்தையை சொல்கிறீங்கல்ல, இந்த சித்த வித்தையை பயிற்சி பெறணும் அப்படின்னா இதனுடைய நுட்பங்கள்னு இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் செஞ்சுறீங்க.
ம். ம்.
ஒரு குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் செய்கிறீங்க, கூடவே இருக்கணும்னு சொல்லுங்களேன்.
ம். ம்.
அப்படி இருக்க உள்ள இதை வந்து நீங்கள் புதுசாக இப்போ நீங்கள் நிறைய இளைஞர்கள் இதை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம்.
அது மாதிரி கற்றுக்கிறவங்களுக்கு இது என்ன மாதிரி பயிற்சி செய்யணும்னு நீங்கள் கொஞ்சம் செஞ்சு காட்ட முடியுங்களா? வாய்ப்பு இருக்குங்களா?
அது வந்து உணர்த்த தான் முடியும், பயிற்சி காட்ட முடியாது.
உண ஓஹோ! ஆ ஆ.
உணர்வது தானே.
உணர்வது தான்.
ஆ.
உணர்வு தானே உணரணும்.
ம்.
உணர்றதுக்குள்ள வழி காட்ட முடியும்.
ம், ம்.
வெட்டாத சக்கரம், அது பேசாத மந்திரம், வேறு ஒருவருக்கு எட்டாத புஷ்பம், இறையாத தீர்த்தம், இனி முடித்து கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம், கருத்தின் உள்ளே முட்டாத பூஜை என்றோ குருநாதன் மொழிந்ததுவே.
ம். ஆ. ம். ம். ஆ. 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 ம்.
உன் மனம் அப்படி தான் சொல்லுது, அதுதான் நீ செய்யணும், அதை நீ புரிஞ்சுக்கணும்.
ம். ஆ.
பேசாத மந்திரத்தை எப்படி பயிற்சி காட்டுறது, அதை சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
உணர்த்தணும், உணர்வது தான்.
ஆ.
ம்
அப்ப இது வந்து நேரா தான் பயிற்சி பெற முடியுமே ஒழிஞ்சு, நம்ம சொல்ல முடியாது. சொல்லி ஒருத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியாதுங்கிறீங்க.
சொல்ல முடியாது. அது உணர் உணர்த்துறது, அது உணர்வு மந்திரம், உணர்வுகின்ற மந்திரம்.
உணர்கின்ற மந்திரம். ஆ, ஆ. ஏன்னா, இப்ப இதெல்லாம் கத்துக் குடுக்குறேன்னு சொல்லி மூச்சு பயிற்சி கத்துக் குடுக்குறேன்னு நெறைய பேர் வந்து போர்டு போட்டு வசூல் பண்றாங்க. பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ ஆ
அதனால அப்படிலாம் இருக்கிறனால, ஒரு முறையா கத்துக்கிறவங்க, நம்ம வந்து என்ன மாரி பயிற்சி இப்ப சித்த வித்தைங்கிறது ஒரு அருமையான கலை. இந்த கலைய வந்து நம்ம முறையா கத்துக்கணுன்னா, அதுக்கு அவங்க யார அணுகணும்? ஏன்னா வழி தவறி போயிடுறாங்களா நெறைய பேர் தப்பா செஞ்சு, அதனால வர்ற இடையூறுகள சந்திக்கிறேன்.
நெ நெறிப்பட்ட சர்க்குரு நேர்வழி காட்டினால் பிரிவற்று இருக்கும் சிவம்.
ஆ. ம். ம்.
நெறிப்பட்ட சர்க்குரு
ம்.
அங்கே உணரணும்.
ம், ம்.
நேர்வழி காட்டினால் பிரிவற்று இருக்கும் சிவம்.
ம். ஆ.
கோண வழி காட்டக்கூடாது.
ம், ம்.
ஆக உள்ளது சொன்னேன், உள்ளதை சொன்னேன், உணர்வது தானே.
ம்.
புள்ளி நம்பிக்கை புறவியை மேற்கொண்டால் கல் உண்ண வேண்டாம், கனி தரும், துள்ளி நடைப்பிற்கும், சோம்பல் இருக்காது.
ஆ. ம்.
உள்ளதை சொன்னேன், உணர்வது தானே.
ம்.
உடம்பு நாராத வச்சுக்கணுன்னா இந்த வழியை கண்டுபிடிக்க வேண்டியதான்.
ம்.
நாரி போகணுன்னா போய்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அப்போ அவன் அவன் தான் மனிதன். தன் மனி தன்னை மனிதனாக அபிமானிக்கிறவன் தன்னை நார விடக்கூடாது.
உடம்ப வந்து நாறாத அளவுக்கு வச்சுக்கணுன்னா, அப்ப அதுக்கான வாழ்க்கை முறை முதல்ல முக்கியம்.
அவன் செயல்முறை, அவன் அவனோட செயல்முறையை மாற்றிக்கணும்.
ஆ, ஆ.
செயல்முறை தான் இது.
ம்.
வந்து வாழ்க்கைக்காக ஒரு முறை அவன் தேட வேண்டியதில்லை, காசு எடுக்க வேண்டிய, பணம் எடுக்க வேண்டியதில்லை, தன்னைத்தானே உணரணும்.
ஆ. ம்.
அதனால் அதுக்கான வழியை காட்டுறது அந்த அந்த கா வாழ்க்கை நெறிமுறை. நெறிமுறைகள், நெறிமுறை என்பது அதுதான்.
ஆ.
சித்த வித்த பயிற்சி காட்டுறது தான் நெறிமுறை.
ஆ.
அதுக்குடைய வழியை வகுத்து கொடுக்கறது. அது எங்கே தனக்குள்ளே தான் செய்யணும், இன்னொருத்தருக்கு தெரியாது.
ம். ம். ம், ம்.
அதான் வெட்டாத சக்கரம், பேசாத மந்திரம், அது வேறொருக்கு எட்டாத புஷ்பம், இது இறையாத தீர்த்தம், ஊற்று தண்ணி எடுக்கிறது இல்லை, இனி முடித்து தண்ணுக்குள்ளே தண்ணி ஊறும்.
ம். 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 ம்.
இனி முடித்து கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம்.
ம். ம்.
லிங்கத்தை கட்டினா தான் லிங்கக்கட்டு மருந்து எத்தனை வேலைக்கு வேலை செய்யுது.
ஆ.
லிங்கக்கட்டு மருந்து, இந்த லிங்கக்கட்டுங்கிற மருந்து இருக்கா, அது சித்த வைத்தியத்திலே ஒரு பெரிய மருந்து.
ஆ, ஆ. ம்.
சித்த வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம், இது எல்லாமே அந்த லிங்க செந்தூரங்கிறது ஒரு பெரிய அதனுடைய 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 அனுபவத்தை வச்சு அதை அதை அனுபவிக்கிறவங்களோட தரத்தை பொறுத்து அவ்வளோ உயர்ந்த மருந்தாக இருக்கும்.
ம். ம். ம், ம்.
அதான் கட்டாத லிங்கம்.
ம்.
லிங்கத்தை கட்டணும், வைத்திய முறையில் கட்டணும், அது ஒரு விட்டு போகாத.
ம். ஆ.
கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம் கருத்த நூல்.
ம்.
கட்டாத லிங்கம். லிங்கம் என்பது அது ஒரு விந்து. கட்டாத லிங்கங்கிறது லிங்கங்கிறது வைத்தியத்தில் லிங்கம்ங்கிறது கட்டு, லிங்கங்கிறது ஒரு உணர்வு கட்டு.
ம்.
அது
ம்.
அது பானம். லிங்கத்தில் மேலே பானம் இருக்குல்ல, அந்த பானத்துக்கு தான் அதுக்கு பேர்.
ம். ம்ஹ்ம்.
இந்த பானத்துக்கு பேர் லிங்கம்னு பேர்.
ஓஹோ!
அது ஆண்குறின்னு பேர்.
ம், ம்.
கட்டாத லிங்கம், கருதாத நெஞ்சம்.
ம்.
வா பதனம், கை பதனம், பொரசாதி பதனம்.
ம்.
வாய் பதனம், கை பதனம், ரெண்டாவது பொரசாவதியும் பதனம்.
ம்.
இதெல்லாம் பதனமாக வச்சுருக்கணும். இதுங்களுக்கு விட்டான்னா என்ன செய்யறோம்?
ம்.
அழிஞ்சு போகிறோம், அவ்வளோதான்.
ம்.
அதனால்
ம்.
இதுக்கு வந்து சிக்கனமான ஒரு வாய் சொல் முறை தான் இது.
ம்.
அது ஏற்றுக்கலைன்னா ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்க போன போகட்டும்.
ம்.